கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு நண்பர்கள் வயல்வெளியிலே நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வயல்வெளியிலே கட்டியிருந்த ஒரு காளை மாடு அவிழ்த்து கொண்டு அங்கும் இங்குமாக துள்ளி குதித்து யாரை முட்டலாம் என்று குதித்து ஓடி வந்தது. இவர்களை கண்டதும் இவர்களை நோக்கி அது வேகமாக பாய்ந்து வந்தது. காளை மாட்டின் சொந்தக்காரர் பின்னாலே வெகு தூரத்திலே அதை பிடிக்கும்படியாக வந்து கொண்டிருந்தார். அவர் எதிரே வருகிறவர்களை அந்த மாட்டை மறித்து இந்த பக்கமாக அனுப்புங்கள் என்று சைகை காட்டிக்கொண்டே வந்தார். ஆனால் காளை மாடு துள்ளி வருவதை பார்த்தால் யார் அதை தடுத்து நிறுத்துவார்? எனவே இந்த ரெண்டு நண்பர்களும் பக்கத்திற்க புதருக்குள்ளே பதுங்கிக் கொண்டார்கள். ஒருவன் சொன்னான், கடவுள் நம்மளை காப்பாற்றும்படிக்கு ஜெபம் பண்ணு என்று சொன்னான். மற்றவன், எனக்கு ஜெபிக்க தெரியாது, இதுவரை நான் ஜெபித்ததே இல்லை என்று சொன்னான். உடனே மற்றவன், நீதானே கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவனா இருந்தா நான் ஜெபிக்க பழகியிருப்பேன், எனவே உனக்கு தெரிந்த எதையாவது ஒரு ஜெபத்தை சொல்லு என்று சொன்னான். உடனே இவன் யோசித்து விட்டு, எங்க அப்பா ஜெபிப்பார் நான் பார்த்திருக்கிறேன், சாப்பாட்டுக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டு, கர்த்தாவே எனக்கு முன்னாலே வருகிறதை நீர் ஆசீர்வதித்து தாரும், நீர் கொடுத்ததற்காக நன்றி என்று சொல்லி கைகளை உயர்த்தி ஆமேன் என்று சொல்லுவார், நான் அதையே சொல்லுகிறேன் என்று சொல்லி, கர்த்தாவே எனக்கு முன்பாக வருகிறதற்காக ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த இதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன், ஆமேன் என்று சொல்லி தன்னுடைய கையை உயர்த்தினான். அதற்குள்ள மாடு கிட்டத்துல வந்துட்டு இவன் கையை உயர்த்திய உடனே, ஓ நம்மை ஓட விடாமல் மறிக்கிறான் போல, தைரியமாய் ஒருவன் நம்மை எதிர்த்து அடிக்க வருகிறான் போல என்று நினைத்து அது தன்னுடைய ஓட்டத்தை நிறுத்திவிட்டு வந்த வழியிலே திரும்பி ஓட ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது மற்றவன் சொன்னான், நீ என்ன ஜெபம் பண்ணாயோ தெரியவில்லை, ஆனால் கடவுள் அந்த மாட்டை திரும்பி போக பண்ணிவிட்டாரே என்று சொன்னான். ஆம், கர்த்தருடைய நாமத்தை சொல்லும் போது ரட்சிப்பு வருகிறது. அவர் மீது நம்பிக்கையோடு கேட்டால் இன்னும் எவ்வளவு பெரிய ரட்சிப்பு கிடைக்கும். சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ஒன்னு, நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரட்சிப்பாய் இருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன். சங்கீதம் ஒன்பது ஒன்னு, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். ஆம், கர்த்தருடைய செய்கைகள் மகத்துவமானவைகள். அவைகளின் ஆழத்தை அறிய அறிய நாம் அதிகமாய் அவரை துதிப்போம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.